Good morning, praise Lord, welcome to this video. இன்றைக்கி சண்டே. ஆனால் எனக்கு காலையிலேருந்து கொஞ்சம் மயக்கமாக இருந்தது. அதனால் நான் படுத்திருந்தேன். இப்போ தான் எந்திரிச்சு இந்த வீடியோ நான் பண்ணுறேன். வீடியோவில் வந்து நான் பொட்டு வச்சிருக்க மாதிரி தெரியுதில்ல, அது வந்து என் என்னுடைய முதல் வெற்றி சின்ன கதை அப்படின்னு சொல்லலாம். அது வேலூருக்கு வந்து நான் ஊழியத்தின் நிமித்தம் தான் நான் ப்ளேஸ் ஆகியிருந்தேன்னு சொல்லலாம். எப்பயுமே நான் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கல்லூரி இருக்கும், ஒரு சர்ச்சு இருக்கும். ரெண்டு ரெண்டு இடத்துலையும் நான் வந்து ஒரு அப்சர்வராக இருந்திருக்கிறேன். அது மாதிரி எனக்கு பல பல கல்லூரிகளில் அது மாதிரி பயிற்சி இருக்குது. ஸோ இந்த முதல் வெற்றி சின்ன கதை என்னென்னா வந்து அந்த அதான் ஒரு கல்லூரி, ஒரு சர்ச். எங்கள் கல்லூரியும் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் தான் அதை செஞ்சு கொடுத்தது. அந்த பட்டணமே வந்து டிஎம்கே பட்டணம். ஸோ அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய பாஸ்டரும் வந்து முன் முன்பு அதாவது ரட்சிக்கப்படத்துக்கு முன்னாடி அவர் டிஎம்கே நபராக இருந்திருக்கார், பேச்சாளராக இருந்திருக்கார். ஸோ கர்த்தருடைய சபையிலையும் அவர் வந்து is tempted to talk about D M K. அது மாதிரி அவருக்கு ஒரு பலவீனம் அவருக்கு இருப்பதாக அவர் என்கிட்ட சொன்னார். இதுக்கு இடையில வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் எப்பவுமே ஊழியக்காரி தான், வீட்லேயும் ஊழியக்காரி தான், கல்லூரிலேயும் ஊழியக்காரி தான், சர்ச்சிலையும் ஊழியக்காரி தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கவங்களையும் வந்து நான் ஆத்மாவாக தான் நான் பார்ப்பேன். எப்பவுமே வசனம் தான் நான் கடைப்பிடிப்பேன் அல்லது சொல்லுவேன், இது மாதிரி இருப்பேன் இல்லையா. அதனால் அப்படி இருக்கவங்கள நிறைய பேருக்கு பிடிக்காது. அவங்க சொல்படி நம்ம கேட்க மாட்டோம். ஸோ அவங்களுக்கு நம்மளை பிடிக்கிறதில்ல. இதுக்கு காரணம் வந்து சர்ச்சில் வசனங்கள் சத்தியங்கள் போதிக்கப்படுறதில்ல, அதுதான். அல்லது சரியான விதத்தில் கடைபிடிக்கப்படுறதில்ல, போதிக்கப்படுறதும் இல்லை. அதுதான் என்னுடைய நான் கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான பாடம். ஸோ ஏதோ நம்மளால் நான் அதாவது ராமருக்கு பாலம் கட்டுறதுக்கு அணில் உதவி செய்யுது இல்லையா, அது போல் ஒரு சின்ன அணிலாக நானும் அங்கே உட்காந்துட்டு பாட்டிருப்பேன். அவர் எங்கள் வீட்டில் சண்டை நட நடக்குது, அவரும் வந்து ஏதோ பேசுகிறாரு.
அவர் பேசுகிறது யாருக்குமே ஏற்புடையதாக இல்லை. அதான் நான் பேசுகிறது ஏற்புடையதாக இல்லைன்னா நம்மளை யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. ஸோ கர்த்தருடைய சபையில் அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் பேசாமே இருந்துட்டேன். ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு நான் கேட்கல. அதில் என்னாச்சுன்னா, நீங்கள் நான் வெளியே போயிடணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா வீட்டில் வந்து நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன். நான் சம்பாரித்து வரக்கூடிய பணங்கள் எனக்கு கொஞ்சமாவது எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ எனக்கு சம்பளம் வந்து மூவாயிரம்னு தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதை வந்து பிடுங்கிட்டு போயிடலான்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் வெளியே போகணுன்னு சொல்லிட்டாங்க. சரி, நானும் ஒரு ஹாஸ்டலில் உக்காந்துட்டு இருந்தேன். இதை நான் கவலைப்படலை, ஏன்னா இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். ஊழியத்தில்னா இப்படிலாம் இருக்கும். ஸோ சபையில் நாலு மாதம் நாலு வாரம் நான் சபையில் இருந்தேன். வார வாரம் சபைக்கு போகிறேன், யார்கிட்டையும் புலம்பவோ அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். நாலு வாரமும் சபையில் வந்து அதான் டி எலெக்ஷன் வந்துடுச்சு, அதனால் டிஎம்கே அப்படின்னு பேசக்கூடிய பலவீனம் அவங்களுக்கு இருக்குது. அதான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ பலவீனம், அதுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம கடமை அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி அழகாக அவர் பொட்டு வச்சுட்டு, ஸோ ஃபோர் வீக்ஸ் முடிச்சுட்டு ஃபஸ்ட் வீக்கு வருது இல்லையா, அந்த ஃபஸ்ட் வீக்கு வந்து கம்யூனியன் வீக். ஸோ அதில் நான் பொட்டு வச்சுட்டு நான் கம்யூனியன் எடுக்க நான் உட்காந்துட்டேன். அதில் வந்து அவங்க வந்து கிட்ட வந்து சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பொட்டை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு மேலே போய் என்ன சொன்னாங்கன்னா வந்து இது போல் திருவிருந்து எடுக்கும்போது புற மதத்தோடைய சின்னங்களை நம்ம வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நானும் போயிட்டேன். எனக்கு சே சேலத்துக்கு மாற்றல் ஆயிடுச்சு. அங்கேருந்து அவங்களுக்கு லெட்டர் போட்டேன். இதுமாரி எசேக்கியேல் எட்டாம் அதிகாரத்தின் படி சூரியனை நமஸ்கரித்தார்கள் தேவாலயத்தில் அப்படின்ட்டு இருக்குது. அதை சொல்லறதுக்காக தானே அந்த பொட்டை நான் வச்சுட்டு வந்தேன். நீங்கள் அதே வேர்டை யூஸ் பண்ணுறீங்க, புறமதத்தவருடைய சின்னம் அப்படின்னு. ஆனால் இது என்னுடைய ஊழியத்தின் முதல் வெற்றி சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு நான் in writing I have given. So நிறைய பேர் அவங்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து நான் கர்த்தரால் அனுப்பப்பட்டு அந்த அந்த வார்த்தையும் வந்து வல்லமையாக வெளிப்பட்டதுனால அது வந்து அற்புதமாக கிரியை செய்யுது. இதுக்கு பேர் தான் வாக்கு வரங்கள். இதுதான் வந்து முதல் வெற்றி சின்ன கதை.